அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் ஏகப்பட்ட துரோகிகள் பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்கு. இது குறித்த எல்லா விவரங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாள்தோறும் நாம் தமிழர் கட்சியில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேராவது புதிதாக இணைந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பல இடங்களில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையை நடத்திட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க புதிதாக இணைந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ரகசியங்களை வெளியிடுறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த தகவலை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளிடத்திலையும் ஒரு ரகசிய மீட்டிங் நடத்த போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த மீட்டிங் உள்ள பார்த்தீங்கன்னா கேமரா போன்ஸோ கேமராவோ அல்லது எந்த ஒரு நியூஸ் சேனலுமே பார்த்தீங்கன்னா உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங்காகவும் இருக்க போகுது அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல பகிர்ந்திருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரகசிய கூட்டத்தை நடத்துவார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சியில அடுத்து என்னென்ன விஷயங்களை நடத்தணும் அப்படின்னும், அதாவது அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய ரகசியங்களை வெளியிடாதபடி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த கூட்டம் முதல் முறையாக உள்ள நுழைந்திருக்கக்கூடிய துரோகிகளுக்காக நடத்த போறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியில் இணையக்கூடியவங்க அனைவருமே தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இணைவாங்க. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம் இருந்தால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியில இணைய மாட்டாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதிதாக இணைந்தவங்க நாம் தமிழர் கட்சியுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இணைந்திருக்காங்க அப்படின்றது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எங்க பொதுக்கூட்டம் போட போறாங்க, எங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க, அடுத்து நாம் தமிழர் கட்சி அடுத்த எலெக்ஷனுக்கு நாம் தமிழர் கட்சி எப்படி தயாராகிறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக வெளியே தெரிய வந்துட்டு இருக்கு. அதுவும் சீமானே சொல்லாத விஷயங்கள் வெளியே தெரிய வருது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி வெளியே போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு மீட்டிங் முக்கியமாக இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி வேற கட்சியில இருக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியுடைய ரகசியங்களை திருடுறதுக்காகவே உள்ள வந்திருப்பாங்களா அப்படின்ற உள்ள வந்திருப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.